அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத தளபதி ஃபேன்ஸ் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தளபதிக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ விஷயம் என்னென்னா, கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சு. நம்ம அதாவது தளபதி சைடு வந்து நம்ம டிவிகே சைடு வந்து யாரையுமே வந்து ஒரு குறை சொல்லவே கிடையாது. இது வரைக்கும் ஒருத்தவங்களை கை கட்டி உங்களால் தான் நடந்துச்சு அப்படின்னு வந்து தளபதியுமே வந்து சொல்லலை, நம்மளையுமே வந்து சொல்லலை. தளபதி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இரங்கலையும் உதவியும் பண்ணுறதா சொல்லியிருக்கா தவிர நம்ம யாரையும் குறை சொல்லலை. ஆனால் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க டிஎம்கே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து எந்த அளவுக்கு வந்து புஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கரூர் சம்பவம் நடந்ததுக்கு காரணம் வந்து விஜய் தான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க மறைமுகமாகவும் நேரடியாகவும் வந்து இப்படி ஒரு விஷயங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ சிபிஐக்கு மாறிடுச்சு இந்த வழக்குன்றது வந்து சிபிஐ விசாரிக்க போகுது. ஸோ உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குழு கீழே வந்து சிபிஐ வந்து விசாரிக்க போகுது. இந்த ஒரு தகவல் எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு ஆரம்பித்த அந்த ஒரு கமிஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து சிபிஐ தான் விசாரிக்க போகுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா வந்து உண்மை கண்டறியும் குழு அப்படின்றது வந்து நியமிச்சிருக்காங்க. யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு வந்து தெரியும். ஸோ உண்மை கண்டறியும் குழுவோ எந்த ஒரு குழுவாக இருந்தாலும் சரிதான், அதில் இருக்கவங்க வந்து ஒரு நடுநிலையாக இருக்கவங்களை வந்து நம்ம சேர்க்கணும். அவங்க வந்து எந்த ஒரு கட்சியிலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவு நிலைப்பாட்டில் இல்லாதவங்களே பார்த்து தான் வந்து ஜென்ரலாக இருக்கவங்கள தான் வந்து அந்த மாதிரி குழுவில் வந்து சேர்க்கணும். ஆனால் உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு வந்து ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து ரெண்டு நாள்லேயே விசாரணை ஒன்று ஒன்று பண்ணிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க விஜய் மேலே தான் தப்பு, அவர் வந்து சீக்கிரம் வந்திருந்தாங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்காது, அவர் தான் வந்து லேட்டாக வந்தால் நிறைய கூட்டம் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் அந்த குழு வந்து கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா அந்த குழுவில் இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து மக்கள் நீதி மையத்தோட சப்போர்ட்டராக இருந்திருக்காங்க. ஸோ மக்கள் நீதி மையத்துக்கு வந்து ஓட் கேட்கறதுக்கு வந்து கமல் சார் கூடவே வந்து கூட போயிருக்காங்க. அவங்க வந்து எடப்பாடி எதிர்த்துமே கூட சில போஸ்ட்ல வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது அவங்க வந்து ஒரு மக்கள் நீதி மய்யம் சப்போர்ட்டராக இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதிமுக எதிர்ப்பாளருமே இருக்காங்க. ஸோ இவங்களை கொண்டு போய் வந்து உண்மை கண்டறியும் குழுவில் போட்டால் அவங்க எந்த அளவுக்கு வந்து இதில் வந்து உண்மை எது பொய் எதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அவங்களோட நரேட்டிவ் அப்படின்றது வந்து அரசுக்கு ஆதரவாக தான் பேசணும், ஸோ விஜய்க்கு எதிராக தான் பேசணுன்றதான் அவங்க நரேட்டிவ். ஸோ இந்த மாதிரி கட்சி பாகுபாடு உள்ளவங்களை கூட்டு போயிட்டு வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வந்து பொதுமக்களே வந்து இப்போ நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி வந்து ஓ கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணி டிஎம்கே சப்போர்ட்டர் இருந்துட்டு வந்து நீங்கள் அந்த உண்மை கண்டறியும் குழுவில் இருந்துட்டு வந்து நியாயத்தை கேட்க போறீங்களா, விஜய்க்கு எதிராக தான் பேச போறீங்க, இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சோசியல் மீடியா அந்த குழு போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த விஷயம் கமல் சாருக்கு கண்டிப்பாக தெரியாமலாம் இருக்காது. அவங்க கட்சியிலேருந்து ஒருத்தவங்க போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரியாமலாம் இருந்திருக்காரு. இவ்வளோ நாளாக மறைமுகமாக தான் வந்து கமல் வந்து தளபதி விஜய் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அவருக்குள்ளே வந்து இவ்வளோ வன்மம் இருக்குன்றதெல்லாம் இப்போ தான் தெரியுது. ஸோ வன்மம் அப்படின்றது வந்து நிறைய நடிகர்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ தான் தெரியுது. ஸோ கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கமல் சார் மக்கள் வந்து பாடம் புகட்டுவாங்கன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.